தேவையான முட்டையை வந்து எடுத்துக்கிட்டோம்.
வணக்கம் மக்களே, நம்ம புது வகையான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம்.
4 முட்டை 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறோம்.
அதுக்கு தேவையான 4 உருளைக்கிழங்கு, 4 முட்டை எடுத்துருக்கேன்.
நம்ம வந்து இப்போ முட்டையை வந்து வேக வைக்கிறோம்.
உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதிகமாக எடுத்துங்க. நான் வந்து முட்டையை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வேவடிக்கிறேன்.
4 முட்டையை இப்போ நம்ம இப்போ ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறோம். நல்லா டிஷ்ஷு
அது இட்லி குண்டான் தான், வேறு எந்த பாத்திரமும் இல்லை.
இதில் வந்து
பாருங்கள், வேவடிக்கிறேன். ஒரு பவுல் எடுத்துக்கிறோம். பவுல் எடுத்து மீதி இருந்த ஒரு 2 முட்டை, அதை தனியாக ஒரு 2 முட்டை வாங்கி மொத்தம் 6 முட்டை நான் வச்சுருக்கேன்.
ஒரு பவுலில் எடுத்துக்கிறோம். இந்த பவுலில் வந்து ஒரு முட்டை எடுத்துக்கிறோம். முட்டையை வந்து மிக்சியில் போட்டு
இதில் வந்து ஒரு முட்டையை வந்து உடைக்க போகிறோம். உடச்சி ஊற்றணும். உடச்சி ஊற்றினா ஆஃப் ஆயில் ஆம்லேட்னு நினச்சிக்காதீங்க, அது கிடையாது. இது தனியாக வந்து பெப்பர் கலக்கிறதுக்காக நான் வந்து ஒரு முட்டையை வந்து போட்டு அதில் பெப்பரை தூவி நல்லா லேசாக தூவி ஒரு பிசு பிசுன்னு ஒரு
இதுக்கப்புறம் பெப்பர் கலக்கிறோம். தேவையான பெப்பர் அளவை நம்ம பண்ணிவிட்டோம். பெப்பரை நம்ம வந்து வீட்டிலேயே செஞ்சு அரைச்சாச்சு. தேவையான அளவு மட்டும் எடுத்தால் போதும், அதிகமாக போட்டிங்கன்னா இன்னும் காரமாக இருக்கும்.
கலக்கில்ல முட்டையை கலக்கிறோம்.
இதுக்கு தேவையான 2 ப்ரெட்டு வந்து நம்ம எடுத்துக்கிறோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ப்ரெட் இருக்கும்.
இதை வந்து நம்ம பிக்க போகிறோம்.
ப்ரெட்டு பசிச்சுதுன்னா ப்ரெட் எடுத்து சாப்பிட்ருங்க.
இப்போ வந்து நமக்கு தேவையான 2 ப்ரெட்டை வந்து நம்ம பிச்சு போட்டு இதை வந்து மிக்சியில் அடிக்கிறோம்.
இன்னும் 2-3 ப்ரெட் இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து பிச்சிங்க. பிச்சுக்கிட்டு ஒரு மிக்சியில் போட்டு அடிக்கணும். அதுக்கு தான் இவ்வளோ தூரம் நம்ம பிக்கிறோம்.
பிச்சு போட்டாச்சு, மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம்.
இந்த மாதிரி தான் உழப்பி ஒரு உழப்பி மிக்சியில் போட போகிறோம்.
நம்ம பார்ப்போம்.
மிக்சியில் போட்டு ஒரு உழப்பு உழப்ப போகிறோம்.
எடுத்தாச்சு, நம்ம மிக்சியில் போட்டு
பாருங்க, இப்பொழுது போட்டு அடிச்சாச்சுங்க. மிக்சியில் போட்டு நம்ம அடித்தாச்சு. அதை வந்து எடுத்து ஒரு பவுல்.
இதை நம்ம வந்து கொட்டியாச்சு. இதில் நம்ம ஒரு பவுலில் இது மாதிரி எடுத்துக்கிட்டோம். இது ப்ரெட்டு நம்ம செஞ்சு இதை எடுத்துக்கிட்டோம்.
நீங்கள் எந்த மாதிரி பண்ணாலும் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எப்படி டிசைன் இருந்தால் அந்த மாதிரி பண்ணுங்க.
உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வைக்கிறோம்.
இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுருக்கோம்.
பாருங்கள், 4-5 நிமிடம் நம்ம வேக வைக்கிறோம்.
ஆவி வேறையாக வருது. ஆவின்னா அந்த ஆவி கிடையாது.
இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே போட்டு நீங்கள் இட்லி குண்டான் இல்லை உங்கள் வீட்டில் என்ன குண்டான் இருக்கோ அந்த குண்டானில் போட்டு வேக வச்சுங்க.
நம்ம இட்லி குண்டானில் வந்து உருளைக்கிழங்கு வைக்கிற வந்து ஆவி வருது.
பாருங்கள், உப்பு போட்டு நம்ம நல்லா வேக வச்சுருங்க.
நல்லா வெந்துருச்சு.
முட்டையை வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்.
இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை வந்து 4ஆக கட் பண்ணிட்டோம். உங்களுக்கு 5ஆ தோணுச்சுன்னா எப்படி வேணாலும் கட் பண்ணிங்க.
அப்போ தான் நல்லாயிருக்கும். முட்டையை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு நான் செய்ய முறையாக காட்டுறேன்.
ஒரு முட்டையை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணோம்.
உரிச்சணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த உருளைக்கிழங்கு தோல் தான் நினைக்கிறேன், டக்குன்னு வருது.
உருளைக்கிழங்கு வந்துருச்சு. இதை வந்து நம்ம நெசுக்கிறோம்.
இப்போ வந்து நம்ம நல்லா நெசுக்கி விட்டுக்கணும்.
என்ன நெசுக்கு நெசுக்கிறான் என் கொய்யால அந்த மாதிரி நல்லா சூடாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல.
ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் கரண்டி வச்சு நம்ம
நம்ம வந்து இப்போ வந்து சல்லி கரண்டி இருந்தால் நீங்கள் நெசுக்குங்க. உங்கள்கிட்ட வந்து இல்லை உருட்டுக்கட்டை இல்லை கல் கில்லு எதனா இருந்தால் கூட அந்த மாதிரி நெசுக்கிங்க.
இதான் நமக்கு ஷேப்பு சுடாமல் இருக்கிறதுக்கு ஒரு விஷயம். பாருங்கள் எவ்வளோ நெசுங்கி எப்படின்னு.
ஏன்னா நல்லா மொயிஞ்சி வரணும், நைஸாக இருக்கணும்.
ஏய் நெசுங்கி
அப்போ தான் நம்ம அந்த ரெசிபி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுங்க.
இது நீங்கள் வீட்டில் இருக்கும்போது செய்யுங்க, பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி சூப்பராக இருக்கும். நீங்கள் வெளியில் கடையில் போனீங்கன்னாவும் உங்களுக்கு ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
ஸோ நம்ம முட்டையை வாங்கி உருளைக்கிழங்கு தான், வேறு எதுவுமே கிடையாது.
நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிசுறுலாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நல்லா தட்டி விடணும்.
இது நெசுக்கியாச்சு. ஃபுல்லாக பாருங்கள்,
உள்ள வா வாடாடி அப்படிங்கிற மாதிரி நெசுக்கி போட்டாச்சு.
நூறு கணக்கு நெசுக்கலாம்.
சூடு வந்து பயங்கர சூடாக இருக்குது. இல்லைன்னா கையாலே நெசுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னும் நல்லா நைஸாக இருக்கும்.
நம்ம இப்போ வந்து மிளகாத்தூள் போட போகிறோம்.
நைஸாக இருந்தால் நமக்கு இன்னும் பெஸ்ட்டு. இது வந்து உருளைக்கிழங்கு மறந்துடாதீங்க.
என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பாருங்கள்.
உருளைக்கிழங்கு வந்து நம்ம நெசுக்கியாச்சு.
இப்போ நம்ம இது கூட என்னென்ன சேர்க்க போகிறோம்னா,
இது கூட நம்ம என்னென்ன சேர்க்குறோம் பார்த்தீங்கன்னா, தனியா மிளகாத்தூள்.
தனி மிளகாத்தூள் சேர்க்கிறோம்.
தனியா மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்க்குறோம்.
காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துங்க.
உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் சேர்த்துங்க.
கரம் மசாலா கொஞ்சோண்டு சேர்க்குறோம்.
கரம் மசாலா கொஞ்சம் சேர்க்குறோம்.
உப்பு கொஞ்சம் கூட நம்ம இது பண்ணிக்கிறோம்.
அதுக்கப்புறம் நம்ம பெப்பர்
எல்லாம் வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம பண்ணுறோம். இது கூட ஏற்கனவே நான் வந்து சால்ட்டு போட்டேன், அது உங்களுக்கு காட்டல, பரவாயில்ல, இருந்தாலும் நீங்கள் சால்ட்டு போட்டுங்க.
ஆல்மோஸ்ட் அங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். இது மேலே நம்ம கொஞ்சம் பெப்பரை கொஞ்சம் லைட்டாக
பெப்பர் கொஞ்சம் சேர்க்குறோம் டேஸ்ட்டு வர்றதுக்காக. நம்ம வந்து மிளகு வீட்டிலே அரைச்சி நம்ம பெப்பரை வந்து சேர்த்துக்கிறோம்.
இது கூட கொஞ்சம் சால்ட்டு வந்து
நீங்கள் கடையில் வாங்கி கூட சேர்த்துங்க, தப்பு இல்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்க.
தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டை வந்து
உப்பு இப்போ தான் போடுறோம் நாட்டுக்கு, முன்னாடியே சொல்லிட்டோம். கொஞ்சம் லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கிறோம்.
போட்டாச்சு. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம இது பண்ணணும்.
சேர்த்துட்டு நம்ம வந்து இது நல்லா பிசைஞ்சு விட்டுறோம்.
இப்போ வந்து நம்ம மிக்சர் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்துங்க, நல்லா கலக்கிறோம், மிக்ஸ் பண்ணோம். நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா ஒரு கலர் மாறுதா? ஏன்னா மிளகாத்தூள் சேர்த்தா கலர் மாறாமல் என்ன பண்ணுன்றீங்களா?
உங்களுக்கு காரமாக வேணாலும் காரமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கரெக்டு தான்.
எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் காரம்.
நல்லா கலந்து இது கூட நம்ம வந்து முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டையை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம போட போகிறோம். பாருங்கள், நல்லா அங்கே பாருங்கள், ஏற்கனவே சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு, அதனால தான் கை வைக்க முடியுது.
இன்னும் நீங்கள் நைஸாக கூட அந்த உருளைக்கிழங்கு வந்து நசுக்கிக்கலாம். ஸோ இன்னும் பெட்டராக இருக்கும். ஓகேவா?
நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறோம்.
இது ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து
நம்ம வீட்டில் மாவு செய்வோம்ல, சத்துணவு மாவு, அந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கிறோம்.
இப்படி ஆக்கி
அப்படியே சாப்பிட்ற வேண்டியதுதான். அப்படி இல்லை, இது வந்து நல்லா கையில் உள்ளங்கையில் வச்சு இதை அழுத்தி பார்த்துக்கணும் உடைதான்னு.
எடுத்துக்கணும். ஸ்டிக் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவ பார்த்துக்கிட்டு திரும்ப நல்லா பிசையணும், உடையாமல் இருக்கும். நம்ம கார்ன்ஃப்ளவர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் நல்லா மைதா கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் நல்லா நம்ம வந்து நெஞ்சு வர மாதிரி நம்ம பண்ணிக்கணும்.
நம்ம மாவு வந்து உடையாது, தனியாக பிரியாது.
ரொம்ப நல்லது.
அதுக்காண்டி நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு,
ஏன்னா தூள் தூளாக உடையாது
மைதா மாவை நம்ம எடுத்துக்கிறோம்.
இல்லையா?
செக் பண்ணியாச்சு 10 தடவை. இப்போ ரெண்டாவது தடவை ட்ரை பண்ணுவோம். உடையுதுரா, ஒய்யால எதுக்கா விடாரா.
நல்லா கட்டி கட்டியாக இருக்கிறத உடச்சி விட்டுருலாம்.
இன்னும் சின்ன சின்ன பீஸ்லாம் அப்படியே மையாமல் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம நல்லா உடச்சி விட்டுக்கிறோம். இப்போ செக் பண்ணுறோம். ஓகே, இதை நம்ம இப்போ பண்ணலாம் பாருங்கள். ஓரளவுக்கு வந்துருச்சு. நம்ம மைஞ்சி விட்டுறோம். நல்லா பார்த்துங்க.
இப்போ வந்து நம்ம முட்டை எடுத்துக்கிறோம். அரை முட்டை வந்து
இது வந்து முட்டை, ஆஃப் முட்டை எடுத்துக்கிட்டோம். இதை நல்லா வந்து உருளைங்க வந்து மேலே துப்புறோம். துப்புறோம், அப்புறம் எல்லாம் ஒன்று தான். உருளைங்க வந்து அதை முட்டையை வந்து மறைக்கிறோம்.
ஸ்டிக் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது மேலே வந்து உருளைங்க அந்த மசாலா கலந்ததெல்லாம் இது கூட ஒரு உருண்டை உருட்டி அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
ஸ்டிக் இல்லை.
இப்போ இல்லை, பொரிச்ச பிறகு
இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டுங்க.
உருட்டி வச்சுக்கிறோம். இது நீங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்களோட ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் சின்னதாக வேணுன்னா கூட
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரசிப்பாங்க, ருசிப்பாங்க.
முட்டை சின்னதாக வைக்கணும்.
ருசி சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டாவது முட்டையை எடுத்து, ஏன் இவ்வளோ நேரம் ஆகிறேன்னா, இங்கே வந்து சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், கொஞ்சம் சூடு ஆகணும். அதனால தான் நான் வந்து திரும்ப முட்டையே காட்டினே இருக்கிறேன். ஓகேவா தலைவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
முட்டையை வந்து நம்ம வேக வைக்கிறதுக்காக
அசிங்கமாக மட்டும் பண்ணிடாதீங்க தலைவா, கமாண்டை சொன்னேன்.
மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க.
இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கணும்.
பிசைஞ்சு விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு கையில் வச்சு
உருட்டி வச்சுட்டு எடுத்து முன்னாடியே வச்சுக்கிட்டா பெஸ்ட்டு தானே. நான் லெஃப்ட் கையில் பண்ணுறேன், உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அந்த மாதிரி நீ பண்ணீங்க. இல்லை ரைட் கையிலனா ரைட் கையில் பண்ணீங்க.
லைட்டாக மேலே அப்படியே அப்ளை பண்ணிடுறோம்.
ஏன்னா எனக்கு வாட்டம் வந்து லெஃப்ட் கை தான், அதனால் லெஃப்ட் கையை வச்சு ஒரு ஐத்து ஐத்துறேன்.
ஸ்டிக்கு இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும்.
நமக்குடா அமைக்காச்சு,
ஸ்டிக்கு இருந்தால் அதில் சொருவி நம்ம பெப்பர் சிக்கன் மாதிரி நம்ம சாப்பிட்லாம்.
பண்ணியாச்சு. நல்லா பார்த்துங்க.
ஸோ இப்போ நான் உங்களுக்கு 2 முட்டை டெமோ காட்ட போகிறோம்.
இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக மூடிடணும்.
மீதி 2 முட்டை உங்களுக்கு காட்டுறேன்.
முட்டை தெரியாத அளவுக்கு நம்ம வந்து ஒரு கவர் பண்ணிடணும். கொஞ்சம் தான் இருக்குது மாவு, பரவாயில்ல, இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
பாருங்கள், 2 முட்டை மூடிட்டேன்.
நமக்கு
நல்லா கையில் வச்சு நல்லா மாவு வந்து நல்லா மசிச்சுக்கணும்.
முட்டை வந்து நம்ம வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம வந்து பண்ணிடுறோம்.
ஏன்னா உருளைக்கிழங்கு. ஸோ இப்போ நம்ம நம்ம க்ளோஸ் பண்ணுறோம்.
இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெளியிலலாம் போகணுன்னா இதெல்லாம் வந்து 150 ரூபா, 70 ரூபா, 80 ரூபாம்பாங்க. ஒன்றும் இல்லை, உருளைக்கிழங்கு, 4 முட்டை, என்ன மிளகாத்தூள், ப்ரெட்டு.
வந்து மூடியாச்சு. இப்போ வந்து நம்ம ரொம்ப சூப்பராக அருமையான ஒரு ரெசிபி.
ப்ரெட்டு வந்து நம்ம ரொம்ப முக்கியம். அது மாதிரி மைதா இருந்ததுன்னா மைதா போட்டுங்க.
இது வந்து நீங்கள் வீட்டிலே செஞ்சு பார்க்கலாம்.
கார்ன்ஃப்ளவர் இருந்ததுன்னா கார்ன்ஃப்ளவர் போட்டிங்கன்னா அந்த இது வந்து எடுக்காது.
பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும்.
சொல்கிறீங்கன்னா டிப் பண்ண, நம்ம டிப் பண்ணி தான் நம்ம வந்து இப்போ நம்ம செய்ய போகிறோம்.
ஸோ நான் இப்போ வந்து 3 இது எடுத்துருக்கேன். பெருசு பெருசாக உருண்டை உருண்டை பிடிச்சி வச்சுருவோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள்
இப்போ நம்ம வந்து பண்ணியாச்சு.
ஸ்டிக் இருந்தால் இன்னும் மஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து எண்ணெய் வந்து சுற்றுக்குன்னு நினைக்கிறேன்.
10 நிமிஷம்
அநேகமாக எண்ணெய் சுற்றுக்கும்.
நிமிஷம்
நம்ம அதில் தான் சுட போகிறோம். எண்ணெய் சுட்டுதில் தான் நம்ம சுட போகிறோம். எண்ணெய் கொஞ்சிருச்சு. இப்போ தான் நான் போட போகிறோம்.
வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும்.
இதை போட்டாச்சு.
இது வந்து ஸ்டிக்கு இருந்ததுன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஏன்னா இதுவே வீடியோ வந்து அதிகமாக போச்சு. அதனால தான் நான் வந்து போடுறத உங்கள்கிட்ட காட்டல.
ஸோ ஸ்டிக்கு வாங்காமல் வந்துட்டோம்.
அதனால் இப்போ பொரிச்சதை வந்து நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு.
ஸோ ரெடி.
சூப்பராக இருக்கு பாருங்க. அடாடாடாடா, என்ன வாசனை.
நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்க தேவையில்ல, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அடுத்தது நண்டு இருக்குது. நல்லா அங்கே பாருங்கள், நல்லா முருவலாக ரெசிபி வந்துருச்சு.
இல்லைன்னா தீந்துடும் அது.
இதை வந்து நம்ம முட்டை வச்சுருந்தோம்ல, முட்டையில் வந்து டிப் பண்ணி தான் நம்ம அதில் டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டு நம்ம அழிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் டிப் பண்ணி நம்ம வந்து போடணும்.
ஸோ நெக்ஸ்ட்டு this recipe. இது குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஏன்னா வீடியோ வந்து பெருசாக போயிட்டுருக்கு. அதனால தான் நான் வந்து அதை உங்களுக்கு காட்டல.
குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ரெசிபி.
மேக்ஸிமம் நீங்கள் அதை மாதிரி பண்ணிடுங்க.
மேலே எதுவும் படக்கூடாது.
முட்டையை முன்னாடி உடச்சி வச்சுருந்தேன் இல்லையா, பெப்பர்லாம் போட்டு அதில் வந்து டிப் பண்ணுறோம். அது ப்ரெட் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த ப்ரெட்டு மேலே வந்து நம்ம டிப் பண்ணி அதில் வந்து போட்டுக்கிறோம்.
ஸோ இன்னொன்று எடுத்துடலாம் நம்ம.
ஒரு எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க.
நல்லா இனிப்பு சக்கரை போண்டா மாதிரி இருக்குது பாருங்க.
கரெக்டாக அந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் சூப்பராக இருக்கும்.
ரெண்டு ரெடி ஆயிடுச்சு.
நீங்கள் பசங்க இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்க இருந்தாலும் சரி, இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ருசியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும்.
என் மாமன் கோயிலே.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஐயா, நானும் எத்தனை வீடியோ போட்டுன்னு இருக்கிறேன், பார்க்கவே மாட்றீங்க.
ஸோ ரெடி.
பார்த்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க. பண்ணுங்க ஐயா, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நம்ம செஞ்சு வச்ச ரெசிபி வந்து ரெடியாச்சு.
ஸோ நம்ம சிக்கனுக்கு விட முட்டைக்கு வந்து சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் இருந்தீங்கன்னா செய்யுங்க.
நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், சாப்பிட்டு சூப்பராக சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட இது வந்து நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம்.
ஸோ முடிஞ்சிருச்சா?
நமக்கு ரெடி ஆச்சு.
இப்போ வந்து நம்ம கலக்கி வச்சிடலாம் முட்டை.
நம்ம வந்து இங்கே பாருங்க, மேலே இருந்தது முட்டையை வந்து நம்ம ஊற்ற போகிறோம்.
ஸோ வேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் என்ன பண்ணுறோம், இதில் நம்ம ஊற்றுறோம்.
மீதி இருந்த முட்டையை அதை எப்படி பொரிச்சு வருதுன்னு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
வருது பாருங்க, வருது பாருங்க, வருது பாருங்க.
இது வந்து கொலஸ்ட்ரால் உள்ளவங்க வந்து இது சாப்பிட வேணாம், இந்த மாதிரி பண்ண வேணாம். நான் இது வந்து சாப்பாட்டுக்காக நான் வந்து செய்கிறேன்.
சைனா
அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இந்த மாதிரி வானொலி இருக்கணும்னு அவசியம் இல்லை, வேறு எதனா வானொலி இருந்தால் போட்டு நீங்கள் செஞ்சுக்கங்க.
எவ்வளோ பெருசாக வருது பாருங்க. எண்ணெய் நல்லா வடிகட்டி சாப்பிடுங்க.
Okay ma'am,
இது ஒரு super Dish இது.
thank you so much.
ஸோ இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் மீந்துச்சுன்னா அந்த மாதிரி ஊற்றி நீங்கள் எண்ணெயிலே பொரிச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்.